om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டத்துக்கெல்லாம் கடைசி நாளாக இன்னைக்கு நாளை குறித்து வச்சுட்டு தான் உன் அப்பன் murugan இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். பலமுறை நான் உன்னை தேடி வந்தபோதும் நீ என்னை அலட்சியம் செய்து அவமதிப்பது போல என்னை தாண்டி போயிட்ட. இப்போது உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை நம்ப வச்சு ஏமாத்த நினைக்கிற மனிதர்களை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். ஏன்னா உன்னை ஏமாற்றியவர் வருங்காலம் முழுவதுமே வருந்தும்படியாக அவர் வாழ்க்கையில பல விஷயங்களை நான் செய்து முடிப்பேன் என் செல்வமே. நல்லதையே நினைச்சு நீ யதார்த்தமாக பேசக்கூடிய விஷயங்களை கூட பெரும்பாலும் தப்பாவே எடுத்துக்கிற மனிதர்களுக்கு மத்தியில நீதானே யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசணுன்றதை யோசிச்சு பேசணும். அடுத்தவங்க நிலையில இருந்தாதான் தனக்குடைய தலையும் தலைவலியும் புரியுங்கிற மாதிரி நிறைய பேர் ஓ நிலைமையில இல்லாமையே உன்னை சுலபமாக குற்றம் சாத்தி விடுகிறார்கள். அதனால உன் மனசு அடைகிற வேதனையும் எனக்கு புரியுது. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம் மாறிடும் நினைச்சு தானே வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டும் பொறுத்துக்கிட்டும் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உனக்காகவே உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றி அமைப்பதற்காக உன் அப்பன் murugan இப்போ நான் வந்துட்டேன். நான் உனக்கு வாக்கு கொடுத்தது கூட ஒரு வகை கடன் போல தானே. நான் உனக்கு இதை செஞ்சு தர்றேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை செய்கிற வரைக்கும் நான் உனக்கிட்ட கடன் பட்டது போலதான். நான் யாரிடமும் எப்போதும் கடன் வைப்பதில்லை என்பதை நீ அறிவாய்தானே. அதனால தான் நான் உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் நிறைவேற்றும் விதமாக எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு தருவதற்காக உன்னை தேடி தேடி வர்றேன். ஆனால் நீயோ நீ பட்ட அவமானங்களை நினச்சி அழுகிறியே தவிர அந்த அவமானங்கள் மூலமாக உன் வாழ்க்கை அழகாகும் என்பதை மறந்து போய் தவித்து துடிக்கிறாய் என் செல்வமே. மனிதர்களுடைய மனமே ஒரு போர்க்களம் போலதான். அதற்கு ஆணையிடும் தளபதியாக நீ இருக்கணுமே தவிர உன் மனசு தவிக்கும் போதும் துடிக்கும் போதும் அதற்கு அடிபணிஞ்சு குழம்பி போற பயந்து போற சிப்பாயாக நீ இருக்கக்கூடாது. உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சரியாகும்னு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். புரியாதவர்களுக்கு புரிய வச்சிடலாம், தெரியாதவங்களுக்கு கூட சில விஷயங்களை எடுத்து சொல்லி தெளிவுபடுத்திடலாம். ஆனால் ஒரு சிலர் தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாதது போல நடிப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டும் புரியாதது போல நடிப்பாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் என்ன ஏதுன்னு நீ விளக்கம் கொடுப்பதை காட்டிலும் விலகி செல்வதுதானே நல்லது. மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்வதென்பது சுலபம்தான். ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வாழ பழகுவது கொஞ்சம் கஷ்டம் அல்லவா? நீ உன்னை சுற்றி என்ன நடக்குது, யார் எந்த மனநிலையில இருக்காங்கன்னு தெரியாம ஏதாவது ஒரு சமயத்துல எதையாவது பேசி வச்சுட்டு அப்புறம் அவதிப்படுற கஷ்டப்படுற அவங்கள உன்னை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நீ யதார்த்தமா பேசினதையெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிற மனிதர்களுக்கு மத்தியில சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள பழகிக்கோ என் செல்வமே.
குடும்பத்தில் இப்போலாம் நிறைய பேர் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடன் வாங்குவதற்கு முன்னால் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம் நினச்சி அவசரத்துக்கு இப்போதைக்கு நிரந்தர தீர்வை யோசிக்காமல் இப்போதைக்கு தற்காலிகத்துக்கு ஏதாவது இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு எதுக்காக இப்படி கடன் வாங்கி செலவு செய்யணும்? அனாவசியத்திற்கும் அத்தியாவசியத்திற்கும் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் கடன் இல்லாமல் வாழ்வார்கள். ஆனால் அத்தியாவசியம் நினச்சி நினச்சி அனாவசியமாக பல பொருட்களை வாங்குறாங்க. பல விஷயங்களை செய்யக்கூடிய மனிதர்கள் தானே இப்போது நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது போல மனிதர்கள் நாளை இருக்க மாட்டாங்க. ஒன்று பணம் வந்துடும், இல்லாட்டி பணம் போயிடும். அதுக்கேற்றாற் போல் அவங்க குணமும் மாறி போயிடும். பணம் வந்தால் ஒரு மாதிரி பேசுகிறதும் செய்கிறதும், பணம் இல்லாட்டினா அதுக்கேற்றாற் போல பேசுவதும் செய்வதுமாக மனிதர்களின் குணம் மாறிக்கிட்டே தான் இருக்கு. என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையும் சரி உயிரும் சரி ரெண்டுமே ஒன்று தான். ஒரு முறை நீ நம்பிக்கை இழந்துட்டாலும் அதை உன்னால் திரும்ப பெறுவதென்பது சுலபம் கிடையாது என் செல்வமே. ஒரு காகத்துக்கு தண்ணி தேவைப்படுதுன்னு அது ஒவ்வொரு கல்லாக சேர்த்து வச்சு த பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை குடிச்சது. ஆனால் அதுக்கு தெரியும் அது ஆசைப்படலை அந்த தண்ணியை குடிக்க, அதுக்கு அவ்வளவு தாகம்னு. அப்படிதான் நீயும் உன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ளும் விதமாக, உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளும் விதமாக அதற்கு ஏற்றாற் போல கஷ்டப்படுறதுல எந்த தவறும் இல்லை என் செல்வமே. உன்னுடைய பேராசைக்கான வாழ்க்கையை நீ வாழணும்னு நினைக்கல. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான எதிர்பார்ப்போடு கூடிய வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி அதுக்காக நீ கஷ்டப்படுறது எனக்கு புரியுது. உன்னுடைய திறமையை அடுத்தவங்களுக்கு வெளிக்காட்டி தெரிய வைக்கணும்னு நினைக்கிறத காட்டிலும் உன்னுடைய தகுதியை உன்கிட்டயே தக்க வச்சுக்கிட்டு திறமையின் மூலமாக ஜெயிக்கப்பாரு. உன் தன்மானம் என்பது எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலத்திலும் உன் கூடவே இருக்கணும் என் செல்வமே. வலிமையானவர்களுக்கு எதையும் தாங்கும் இதயம் இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவங்களுக்கு வலிக்காதுன்னு உன்னால் சொல்ல முடியுமா? வலிமையானவங்க யார் அடித்தாலும் யார் கஷ்டப்படுத்தினாலும் யார் திட்டுனாலும் பேசினாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போகிறாங்களே தவிர அவங்களுக்கும் மனசில் வலியும் வேதனையும் இருக்கத்தான் செய்யுங்கிறத மறந்துடாம யார் மனதும் அவங்க நம்ம எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ திட்டினாலும் தாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்கன்னு மேலும் மேலும் அவர்களை குறையோ குற்றமோ சொல்ல வேண்டாம். ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியதுதான். நீ யாரையும் ஏமாற்ற வேணாம். அடுத்தவங்க உன்னை ஏமாற்றி தோத்து போக செஞ்சாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. நிச்சயமா கூடிய சீக்கிரம் அவங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில அவங்கள காட்டிலும் சிறப்பாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. யார் வேணா இன்னைக்கு என்ன வேணா அடுத்தவங்களுக்கு சொல்லிடலாம், வாக்கு கொடுத்துடலாம். சொற்கள் என்பது சில நொடிகள் மட்டுமே இருக்கக்கூடிய நீர்க்குமிழி. நீர்க்குமிழி பார்த்திருக்க தானே?
பெருசா அது பெரிய முட்டை போல வந்து நிற்கும். காற்று வேகமாக அடிச்சா நீர்க்குமிழி கன நொடியில காணாம போயிடும். அதே போலதான் சொற்கள் எப்போதுமே சொற்களாக சில சமயங்கள் ஞாபகம் இருக்கும், சில நேரம் சொன்னவங்களுக்கே மறந்து போயிடும். அப்படி காணாமல் போகக்கூடிய சொற்களை காட்டிலும் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய செயல்களை செஞ்சிட்டீன்னா நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் ஒவ்வொன்றும் தங்க துளியாக இருந்து உன் வாழ்க்கையை அழகானதாக அமைக்கும். எப்போதும் எதை செய்வதாக இருந்தாலும் பெருசா யோசி, ஆனா செய்யும் போது சிறுசா தொடங்கு. ஏன்னா ஒரே நாளில் எல்லாரும் உயர்ந்துவிட முடியாது தானே. தோல்வி அடைகிறோமே என பயப்படாதே. முயற்சி செய்யாம இருக்கிறதுக்கு தான் பயப்படணுமே தவிர முயற்சி செய்யும் போது தோத்து போயிட்டாலும் அதில் எந்த தவறும் இல்லை. தான் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் காரணங்களை தேடிக்கொண்டே இருப்பதால் தானே உனக்கு வாய்ப்புகள் இருந்தும் இறுதி வரை திருந்த முடியாம கஷ்டப்படுற. முதல்ல தவறுனா நிகழக்கூடியது தான், எல்லாருமே தவறு செய்வாங்க, அது இயல்பான ஒன்று தான். அதை ஏற்றுக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுமோ அதற்கான வேலைகளை செய். தவறுகளை திருத்த முடியும்னா அதை திருத்தி சரி செய்யணுமே தவிர இது அதனால நடந்துச்சு அதெல்லாம் இதுனால நடந்துச்சுன்னு தவறுகளுக்கு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்காத. கர்ம வினைங்கிறது உன் கூட தான் இருக்கும். இருந்தாலும் அது நீ கஷ்டப்படாத விதத்துல உன் மனநிலையை மாற்றி உனக்கான ஆத்ம சக்தியை பலப்படுத்தும்படி உன் அப்பன் முருகன் நான் செய்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் போக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு சில துன்பங்களை கொடுத்தேன். இப்போ எல்லா துன்பங்களும் முடிஞ்சு போகும் இந்த வேளையிலேயே உன்னுடைய கஷ்டங்களும் கர்மாக்களும் கூட கரைஞ்சு போயிடும். இனி எல்லாவற்றையும் உனக்கு சரியானதாக செஞ்சு உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக மாற்றி நீ எதிர்பார்த்ததை நடத்தி முடிப்பேன். எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லி தப்பிச்சிடலாம் நினச்சி அவசரப்பட்டு பொய் சொல்லி அப்புறம் வாழ்நாள் முழுவதும் நீ கஷ்டப்பட வேணாம். ஏன்னா பொய் உன்னை நிம்மதியாக வாழ விடாது. அதுக்கு பதிலாக தேவையான இடங்கள்ல சரின்னு தெரிஞ்சும் உண்மையை சொல்லிக்கிட்டீன்னா உண்மை உன்னை எந்த பிரச்சனையிலும் மாட்ட விடாமல் நிச்சயமாக காப்பாற்றும். ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியோட வாழணுமே தவிர நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும்னு மறுநாளை பற்றி சிந்தித்து இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுத்து கொள்ளாதே. ஏன்னா நாளைய நாள் என்பதும் நாளை மறுநாள் என்பதும் விதியின் கைகளில் தான் இருக்கு. இன்றைய நாளை மட்டும் நீ மகிழ்ச்சியாக வாழ தயாராக இரு. பணக்காரனை பார்த்து பொறாமப்படுறதை விட படுத்ததும் தூங்குபவனை பார்த்து பொறாமைப்பட்டாலே போதும். அவன்தான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றான். பணம் இருந்தால் மட்டும் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கிட முடியாது என் செல்வமே. காசு பணம் வச்சிருக்கவங்களாம் இன்னைக்கு எத்தனையோ நோயால் கஷ்டப்பட்டுக்கிட்டும் எவ்வளவோ விஷயங்கள் கண் முன்னால் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் தவிப்பவர்களாகவே இருக்காங்க. அதுக்கு பதிலாக நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை கேளு. உன் விருப்பங்களை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன்.